தேவைப்படாது. நீங்களே அது தேவைப்படாது. ஒன் வீக் தான் கஷ்டமாக இருக்கும். வயசானவங்க ஒன்று சாப்பிடுங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் ரெண்டு சாப்பிடுங்க. பழக்கத்துக்கு அஞ்சு, அப்புறம் பழக்கமாயிடும். அப்புறம் அஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் யூஸ்வலாக எடுக்கிற மெடிசன் எடுத்துக்கலாம். இது சைடு எஃபெக்ட் கிடையாது. சின்ன வெங்காயம் இந்த மேலே ப அப்ளை பண்ணுற எண்ணெய் சைடு எஃபெக்ட் கிடையாது. முடிக்கால் வழியாக போயிட்டு கரெக்ட் பண்ணும். அப்போ உங்களுக்கு அந்த ஒரு வாரத்துக்குள்ளே அந்த சிக்கு தேவைப்படாது. நீங்களே எழுந்து போயிடுவீங்க. கிஃப்ட்டு நம்ம ஒன்றும் மருத்துவம்லாம் படிக்கல, எல்லாருக்கும் நாங்கள் சொல்கிறோம் சொல்கிறோம். இப்போ தான் அம்மாவுக்கு இருமல் இல்லை, ரெண்டு நாள் சாப்பிட்டு பாருங்க, இருமலும் வராது, சளி வராது, எல்லாம் வந்துடும் வெளியே. வாய் வழியாக மோஷன் வழியாக போகும். ரொம்ப நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்கி கொடுத்துருக்கேன்ல, இனிப்பு சாப்பிடக்கூடாது. ஆனால் இருக்கும்போது இருமல் சாப்பிட இனிப்பு சாப்பிடக்கூடாது. சளிக்கு அப்புறம் சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட வேண்டாம் இனிப்பு, ஏன்னா மருந்து வேலை செய்யாது.
பனானா சாப்பிடலாமா அப்போ?
அது சாப்பிடலாம். ஆனால் நீங்கள் ஸ்வீட்டு சாப்பிடக்கூடாது ஐயா. இல்லை, சளி இருந்தால் ஸ்வீட் சாப்பிட.
வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வந்து கூழ் காய்ச்சாமல் மெத்தையிலெல்லாம் போய் போடாமல் கை வலிக்க கிண்டாமல் வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் நிழல்லே காய வைக்கிறதுக்கான ஒரு டெல்லி அப்பளம் மாதிரி மாடலில் நம்ம டெல்லி அப்பளம் மாதிரி தான் இது. பெரிய சைஸில் போட்டால் டெல்லி அப்பளம், சின்னதாக போட்டுக்கணுன்னா நம்ம சாதாரணமாக அரிசி வடை மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். இப்போது நல்லா தண்ணி இருத்து வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக எந்த அளவு கரைக்க முடியுமோ அந்த அளவு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் அரிசி சேர்த்துருக்கேன். எந்த டம்ளரில் போட்டேனோ அதே டம்ளர்லேயே தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்துருக்கிறேன். இதில் நான் ஒரு அரை கிளாஸ் அளவு ஊற்றிருக்கேன். இதை அரைச்சிக்கிட்டு கொஞ்சமாக வேணும்னா நம்ம அதை தேவைப்பட்டதுன்னா கொஞ்சம் ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நைஸாக நான் அரைச்சிருக்கிறேன். எந்த அளவு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவு நைஸாக அரைச்சிக்கலாம். இதே மாதிரி இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், ரொம்பவும் கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தோசை மாவுக்கும் ஆப்ப மாவுக்கும் இடப்பட்ட பக்குவத்தில் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆவியில் வேகும்போது ஈஸியாக சீக்கிரமாக ஒரு ரெண்டே நிமிஷம் முப்பது நிமிஷத்தில் அந்த மாதிரி ஈஸியாக ஊற்றி எடுக்கலாம். இப்போது இதுக்கு காரம் போடாமலும் நீங்கள் செய்யலாம். இப்போ இதுக்கு வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் மிக்சியில் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி சேர்க்க போகிறேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், தேவையான அளவு உப்பு, அவ்வளோதான். இது வந்து நீங்கள் ப காரம் வேணான்னா நீங்கள் இப்படியே கூட போட்டுக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். உப்பு கொஞ்சம் ரொம்ப கம்மியாக போடுங்க, ஏன்னா வெயிலில் காஞ்சி அது சுருங்கி வரும்போது உப்பு அதிகமாகிடும். அதனால் அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதில் பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் விழுது நான் வந்து மிக்சியில் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சம் காரம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கை வைக்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனால் எடுத்துக்கோங்க. ஏன்னா பிகினர்ஸாக இருந்தால் கை எரியும் வெயில் நேரத்துக்கு அதுக்கும். நான் வந்து எனக்கு பழக்கன்றதுனால நான் எடுத்துக்கிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து இந்த வத்தலை வந்து ஆவியில் தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். அதனால் ஒரு கடாயில் ஒரு கொஞ்சம் தண்ணி வச்சு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இதில் நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் இதில் அடங்குற மாதிரி வச்சு மூடி போட்டு ஆவியில் வேக வைக்க போகிறோம். இந்த பக்கம் கொஞ்சம் இட்லி பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ஏன்னா ரெண்டு இடமா வச்சா தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். அதனால் இது வந்து குக்கர் இட்லின்றதுனால அதை ஸ்டாண்டை எடுத்துட்டு நான் வந்து ஒரு வளையம் வச்சுருக்கேன் ரிங்கு. இது மேலே கொஞ்சம் ஹைட் வச்சு அது மேலே நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் மாவு போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு மூடி, வீட்டில் நம்மளுக்கு எந்த மூடி இருக்கோ இந்த டப்பா மூடியெல்லாம் எடுத்து இந்த மாதிரி எண்ணெய் தடவி எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்கிற அளவு இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து நான் எண்ணெய் தடவிக்கிறேன். இதில் உங்களுக்கு பெரிய சைஸாக வேணும்னாலும் அதுலேயும் எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், இது வந்து இட்லி குக்கரில் வைக்கிறதுக்கு. பெரிய மூடியில் வச்சிங்கன்னா டெல்லி அப்பளம் அளவுக்கு நல்லா பெருசாக வரும். நம்ம சை நமக்கு எப்போ எந்த சைஸ் தேவை அந்த சைஸ் நம்ம தேவைப்படுற சைஸுக்கு ஊற்றிக்கலாம். இது வந்து நான் இட்லி தட்டில் வைக்கிறதுக்கு. இது வந்து இந்த கடாயில் வைக்கிறதுக்காக சின்ன சின்ன பொருளாக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாவு கரைச்சி வச்ச மாவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ இதில் நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு கனம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு நம்ம ஊற்றிக்கலாம். நான் இதில் ஒரு ஒன்றரை கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். அப்படியே இது எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை எடுத்து நம்ம ஸ்டாண்டில் வச்சிடலாம். உங்கள்கிட்ட இருக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த அளவுக்கு ஐடியா பண்ணி எத்தனை எத்தனை வச்சா மே சேஃப் ஆகும்னு பார்த்து வைங்க. அடுத்தது இன்னொரு மூடியில் நான் டிஃபன் பாக்ஸ் மூடியெல்லாம் எடுத்துருக்கிறேன் அந்த அளவுக்கு போடுறதுக்கு. இப்போ இதில் நான் ஒரு கரண்டி போட்டு இன்னும் கொஞ்சம் மாவு கனம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க எல்லா பக்கமும் படுற அளவுக்கு. இப்போ இதை எடுத்து இதில் ஸ்டாண்டில் உங்களுக்கு கொள்கிற அளவுக்கு பிளேட் எத்தனை அடுக்க முடியுமோ அத்தனை அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதில் நாலு தான் கொள்கிற அளவு இருக்குது. அதனால் இதை நான் வந்து போட்டுட்டேன். போட்டு மூடி போட்டு தண்ணி நல்லா சூடு ஆன பிறகு தான் நம்ம ஸ்டாண்ட் வைக்கணும். இப்போ இது ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ இதேமாதிரி நான் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் பெரிய சைஸாக போட போகிறேன். அதனால் இதில் வைக்கிறேன். ஏன்னா அப்படி வச்சா தான் கொஞ்சம் சீக்கிரம் ஆகும் நம்மளுக்கு. நீங்கள் நிறைய வேணும்னா குட்டி குட்டியான டப்பா மூடி அந்த மாதிரி வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாக வைக்கிறேன். இப்போ இதை எடுத்து நான் இட்லி பாத்திரத்தில் வச்சிடுறேன். அதுலேயும் ஒரு சைடில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இதில் இது ஒன்று ஒன்று தான் வைக்க முடியும். நீங்கள் உங்கள் பாத்திரம் பெரிய இட்லி பாத்திரம் இருந்ததுன்னா அதில் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க.
இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயுமா போடும்போது கொஞ்சம் சீக்கிரம் வேலை முடியும். ஒரே சைஸாக வேணும்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளேட் தட்டு இல்லை டிஃபன் பாக்ஸ் மூடி அந்த மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல வானல்லையும் இட்லி குக்கர்லேயும் மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போது இதை நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நல்லா ஆவி வரும், நல்லா பச பசன்னு நல்லா ஆவி வரும். அப்போ நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இப்போ ஸ்லோ பண்ணிவிட்டு இதெல்லாம் எடுத்து ஆற விட்டுக்கலாம். இப்படி எடுத்து எல்லாமே ஆற விட்டுடலாம். அதுக்குள்ளே இன்னொரு பேட்ச் ஊற்றி வச்சுக்கலாம். நான் சூடோடு எடுக்கிறேன், எனக்கு பழக்கம். நீங்கள் அந்த மாதிரி எடுக்காதீங்க. உங்களுக்கு சூடு தாங்கலைன்னா ஒரு துணி பிடிச்சி எடுங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். அடுத்த பேட்சுக்கு நான் வேறு மூடியில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதே இதில் இதில் வச்சுக்கலாம் நம்ம. அதே ஸ்டாண்டில் இப்போ இதை வைக்கிறேன். இதுலேயும் அப்படி எப்படி மூடி அளவு கொள்ளுதோ சைஸுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். நான் சின்னதாக மளிகை டப்பா மளிகை டப்பாவோட மூடி, கப்பு, டிஃபன் பாக்ஸ் கப்பு மூடி அப்படிலாம் போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட ஒரே ஷேப்பில் இருந்ததுன்னா அதே மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதையும் இதேமாரி போட்டுட்டேன். இதையும் மூடி விட்டுறலாம். இப்போ அடுத்தது இட்லி பாத்திரத்தில் ஊற்றுனதை பார்க்கலாம். பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு துணி பிடிச்சி எடுக்கிறேன், ஏன்னா ஆவி அடிக்கும். இப்போ இதையும் எடுத்து ஆற விட்டுடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு வேறு ஒரு கப்பு மூடியில் மூடியை போட்டு வச்சுட்டேன். இப்போ இதையும் மூடி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம இட்லி பாத்திரத்தில் கடாயில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் நல்லா ஆறணும். ஆறின பிறகு ஒரு கத்தி வச்சு சைடில் கொஞ்சோண்டு கீறி விட்டிங்கன்னா அழகாக எடுக்க வரும். இந்த மாதிரி கத்தியால் நீங்கள் ஓரமாக ஓரம் நல்லா கீனி விட்டிங்கன்னா அழகாக எடுக்க வந்துடும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆறணும், ஆனால் நல்லா ஆறணும். இப்போ நான் அழகாக வந்துருச்சு பாருங்கள். நம்மளுடைய ஈஸியாக சூப்பராக அப்பார்ட்மெண்ட்டு அப்பளம் வெயில் இல்லாமல் வெயிலில் காய வைக்கலாம். ஏன்னா நம்ம வெயிலில் போய் அலையாமல் வீட்டுக்குள்ளே கூழ் ரொம்ப கை வலிக்க காய்ச்சாமல், ஏன்னா வத்தல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம். இது எல்லாருக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா வெயிலில் எழுந்திரிச்சி காலையில் எழுந்திரிச்சி போடணும், அதுக்கு பார்த்துக்கணும். அந்த மாதிரி நிறைய இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஈஸியான மெத்தடில் வீட்டில் நிழல்லையே காய வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம கொஞ்சம் எடுத்து வெயிலில் காய வைக்கலாம். இப்போ பாருங்கள், இதே மாதிரி வடாமல் எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துக்கிறேன். கத்தியால் ஓரம் கீறினீங்கன்னா அழகாக வந்துடும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். நான் கொஞ்சம் கனமாக ஊற்றிருக்கிறேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் சின்ன டப்பா ஒரே சைஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுக்கு டெல்லி அப்பளம் மாதிரி நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி காரம் தேவைன்னா நீங்கள் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சிகப்பு மிளகாய் கூட மிக்சியில் திரி திரியாக அரைச்சி போடலாம். இங்கே பாருங்கள், ஒரே கனமாக போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம நிழலில் காய வச்சுட்டு தேவை நல்லா கொஞ்சம் ஆறின பிறகு பொறுமையாகவே நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக ஈஸியாக செய்யலாம். இதே மாதிரி எல்லாமே நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டாவது ஈடும் நான் இந்த மாதிரி எடுத்து நல்லா ஆற வச்சு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம டைம் இருந்தால் மேலே கொண்டு போய் போடலாம். நான் கொஞ்சம் பால்கனிலே காய வைக்க போகிறேன். நல்லா காஞ்ச பிறகு பார்க்கலாம். இங்கே ஒரே அளவாக கப்பு மூடி இருந்ததுன்னா ஒரே சைஸில் ஊற்றுனீங்கன்னா ஒரே மாதிரி வரும். எனக்கு இந்த ஓரம்லாம் கொஞ்சம் பள்ளமாக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கனமாக இருக்குது. நீங்கள் ஒரே டைமாக பார்த்து ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரியே நான் எல்லாமே இது மாதிரி ஊற்றி எடுத்து பிளேட்டில் வச்சு பால்கனியில் கொண்டு போய் காய வைக்க போகிறேன். பால்கனியிலே போடுறதுனால கொஞ்சம் மாடிப்படி ஏறாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே காய வச்சுக்கிற மாதிரி தான். நல்லா காஞ்ச உடனே நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்து சூப்பராக குழந்தைங்கள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் மொறு மொறு அப்பளம் ரெடி ஆகிடுச்சி. இதில் நீங்கள் இந்த ஜீரகம் பச்சை மிளகாலாம் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அச்சடியாலும் இது டெல்லி அப்பளமே தான். இந்த அளவு ஈஸியாக செய்யலாம். பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கதம்பம் டூ பாயிண்ட் ஓவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க லைக் போடுங்க. அதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. கமெண்ட்ஸு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நீங்களே உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதில் வேறு என்ன குறைக்கலாம், என்ன அதிகமாக இருக்குது, ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் நல்லா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.